வணக்கம். மீண்டும் ஒரு வரலாறு படைத்துள்ளது பாரதிய ரயில்வே. ஜம்மு காஷ்மீரின் செனாப் நதியின் குறுக்கே கட்டமைத்துள்ள உலகின் மிகவும் உயரமான ரயில்வே பாலத்தின் சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக பூர்த்தி செய்துள்ளது ரயில்வே துறை. ஐஃபில் டவரை விட 35 மீட்டரும் குதுப் மினாரை விட 287 மீட்டரும் அதிக உயரமுள்ள இந்த பாலத்தை 4 மாதங்களுக்குள் முழுமையாக திறந்துவிட ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இதுவரை சீனாவின் குய்சோ மாகாணத்தில் பெபன்ஜியாங் ஆற்றின் மீது கட்டப்பட்ட நீர்மட்டத்திலிருந்து 275 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள பாலமே உலகின் மிக உயரமான பாலமாக இருந்து வந்தது. ஆனால் அதைவிட 84 மீட்டர் அதிக உயரத்தில் ஒரு பாலத்தை கட்டமைத்து அந்த சாதனையை முறியடித்துள்ளது பாரதம். 359 மீட்டர் உயரத்தில் செனாப் நதியின் குறுக்கே அமைந்துள்ள அந்த பாலத்தை அமைப்பதற்கு 30,000 மெட்ரிக் டன்னிற்கும் அதிகமான உருக்கு தேவைப்பட்டுள்ளது. அதன் ஆர்ச் அமைப்பிற்கு மட்டும் 10,620 மெட்ரிக் டன் உருக்கு தேவைப்பட்டுள்ளது. 10 டிகிரி செல்சியஸ் முதல் -40 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையை தாங்கும் திறன் உள்ளதாகும் இந்த பாலம். மணிக்கு 266 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் தீவிரமான காற்றையும் தாங்கும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது இந்த பாலம். அதேபோல இந்த உருக்கு பாலத்தில் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்க முடியும். பாலத்தின் ஆயுட்காலம் 120 வருடங்கள் என்று கூறப்படுகிறது. 1400 கோடி ரூபாய் செலவில் உருவான இந்த பாலத்தின் கட்டுமான பணி 2004 தொடங்கியிருந்தது. 35,000 கோடி மதிப்பிலான காஷ்மீர் பள்ளத்தாக்கை ஜம்முவுடன் இணைக்கும் உத்தம்பூர் ஸ்ரீநகர் பாராமுல்லா ரயில் இணைப்பு திட்டத்தின் பாகமாக இந்த உருக்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. ரியாசி மாவட்டத்தில் பக்கல் மற்றும் கௌரி இடையே வளைவு பாலமாக உலகின் மிக உயரமான இந்த பாலம் எழுப்பப்பட்டுள்ளது. உலகிலேயே மிகவும் உயரமான இடத்தில் அமைந்துள்ள இந்த உருக்கு பாலத்தில் தான் சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக இப்போது நடத்தியுள்ளது ரயில்வே துறை. அடுத்த 4 மாதங்களுக்குள் போக்குவரத்திற்காக பாலத்தை திறந்துவிடவும் தீர்மானித்துள்ளது ரயில்வே. இப்பகுதியில் உள்ள கடினமான நிலப்பரப்பு மற்றும் வானிலை காரணமாக செனாப் பாலத்தின் கட்டுமானம் மிகவும் சவாலான பணியாக இருந்துள்ளது. இருப்பினும் மேம்பட்ட பொறியியல் மற்றும் கட்டுமான நுட்பங்களை பயன்படுத்தி பாலம் இப்போது வெற்றிகரமாக கட்டி முடிக்கப்பட்டு சோதனை ஓட்டமும் வெற்றிகரமாக நடந்துள்ளது. 2 மலைச்சரிவுகளுக்கு இடையில் 85 அடுக்கு கோபுரத்தை போன்ற உயரத்தில் அமைந்துள்ள செனாப் பாலத்தில் வந்தே பாரத் ரயில்களை நீட்டிக்க இந்திய ரயில்வே திட்டமிட்டுள்ளது. ஜம்மு மற்றும் ஸ்ரீநகர் ஆகிய 2 நகரங்களுக்கு இடையேயான பயண நேரத்தை 3.5 மணி நேரமாக குறைக்க முடியும் என்று இதன் மூலம் எதிர்பார்க்கப்படுகிறது.